Face Mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக செங்கோட்டையன் மிகப்பெரிய அதிருப்தி. கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் தனியாக பார்த்தீங்கன்னா செயல்பட ஆரம்பிச்சிட்டார்ன்ற பேச்சுக்கு அடிப்படுது. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கும் அவருக்கும் முட்டல் மோதலும் அதிகமாயிருச்சு. திருப்பூர்லையும் ஈரோட்லையும் பார்த்தீங்கன்னா வேட்பாளர் தேர்வு பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனோட ஆலோசனை எடப்பாடி பண்ணவே இல்லை. ஸோ அதனால் அவர் மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருந்தார் செங்கோட்டையன். ஒரு அதிருப்தியின் காரணம் மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விசிட் அடிச்சு உங்கள்கிட்ட கேட்காம வந்து நான் செலக்ட் பண்ணதை ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளர் தேர்வுலாம் தப்பு தானே, புது நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்தா நம்மளை வந்து கட்சியில் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடையும்னு சொல்லி தான் கொடுத்தேன்ற மாதிரி சமாதானப்படுத்திட்டார். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா தேர்தல் பணியை வந்து செங்கோட்டையன் பண்ணவே இல்லை. அந்த அதிருப்தி இருக்கும்ல, அவங்க ஆதரவுலாம் சொல்லிட்டாங்க எடப்பாடி பழனிசாமி நம்மகிட்ட வந்து எந்த டிஸ்கஷன் பண்ணாமல் அவர் தனித்து முடிவெடுக்கிறான்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அப்படியே ஒதுங்கி இருந்தார். அதுக்கு பொறுப்பாளராக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை போடுவாங்க பார்த்தா எஸ்பி வேலுமணியை தூக்கி போட்டாங்க. ஸோ இதனால் மிகப்பெரிய அதிருப்தி. ஒரு தனியார் பள்ளியில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், தங்கமணி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணி எடப்பாடி பழனிசாமி எதிராக வந்து ஒரு போர்க்கொடி தூக்கிட்டாங்க. ஸோ இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் அது எதிரொலிக்கின்றாங்க. ஸோ நம்மளுக்கு தெரியும், இந்த ஒடிசாவில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிமுக ரொம்ப பேர் நெருங்கிய பேர் ஈரோடு சேர்ந்தவர் அங்கே ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட செங்கோட்டையன் பேசுகிறார், இந்த மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி தனித்து முடிவு இருக்கிறார், இனிமேல் எடப்பாடி பழனிசாமியோட இணைஞ்சு செயல்பட வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி நீங்கள் கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க. கோவையில் பார்த்தீங்கன்னா எம்பியா வந்து அண்ணாமலை ஜெயிச்சிட்டாருன்னா, அவர் எம்பி ஆயிட்டாருன்னா கண்டிப்பாக தமிழக பாஜக தலைவர் பொறுப்பை வந்து அவர்கிட்ட வந்து பிடிங்கிடுவாங்க, நீங்கள் அந்த பொறுப்புக்கு போயிடலான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த செங்கோட்டையன் காதில் போட்டு வச்சிருக்காரு. இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இருக்குது. ஒரு பக்கம் வேலுமணி பார்த்தீங்கன்னா தனி அணியாக பிரிஞ்சு ஓபிஎஸ் பக்கமோ சசிகலா பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலுமணி மட்டும் போனால் பரவாயில்ல, ஒரு முப்பது எம்எல்ஏக்களும் தட்டி தூக்கிட்டு போக போகிறதா தகவல் இருக்குது. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா தலைவராக எடப்பாடி பழனிசாமி நீடிக்கிறதுல சிக்கல் மிகப்பெரிய சிக்கலாயிருச்சுன்றாங்க. அவங்கவுங்க அதிருப்தியை மொத்தமாக காமிக்கப்படுறதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this.